வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வரலாறு இதிகாசங்களின் கருட புராணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. கருட புராணத்தின் பாகம் இரண்டு கருடனின் பிறப்பு பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். காசியப்ப முனிவர் தட்ச பிரஜாபதி பிறந்த இரண்டு மகள்கள் கத்ரு வினதை என இரண்டு பெண்மணிகளை திருமணம் செய்து திருமணம் செய்து கொண்டார். அவ்விருவரும் தனது கணவரின் மனம் நோகாத வண்ணம் அவருக்கே தேவையான சேவைகளை இருவரும் பணிவிடைகளை செய்து வந்தார்கள். அவர்களுடைய சேவை மற்றும் பணி ஆகியவற்றின் மனம் மகிழ்ந்த காசி காசியப்ப முனிவர் மனம் மகிழ்ந்த உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்கள், உங்களுக்கு நான் வரம் கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றார். அதனால காசியப்ப முனிவர் இவ்வாறு கூறியதை கத்ரு ஆற்றலும் வேகமும் நிறைந்து அவர் என்ன சொல்றாரு, எனக்கு அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, எனக்கு ஆயிரம் பிள்ளைகள் எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டினார். அதன் பின் வினதை சொல்றான், எனக்கு ஆயிரம் பிள்ளையெல்லாம் வேண்டாம், எனக்கு அதிக பலம் கொண்ட இரண்டு பிள்ளைகள் மட்டும் வேண்டும் என்று வேண்டிக் கொள்றான். காசியப்ப முனிவரும் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு ஆசையும் வரங்களையும் அளித்தார். அவர்கள் அவர் அளித்த வரங்களில் பலிக்கத் தொடங்கியது. எண்ணமும் எண்ணமும் நிறைவேற தொடங்கியது. கத்ரு உரிய காலத்துல கருவுற்றாள். அவளுக்கு ஆயிரம் முட்டை கருமுட்டைகள் இட்டாள். வினதை வந்து இரண்டு கருமுட்டைகளை இட்டாள். அதாவது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகே அவற்றின் அவர்கள் கேட்ட குழந்தைகள் பிறக்கும் என்பது வரமாக அளித்தார் முனிவர். ஓ அப்போ வந்து அதன்படி சத்ருவின் முட்டைகளில் இருந்து ஆயிரம் நாகங்கள் பிறந்தன. அவள் தனக்கு பிறந்த குழந்தையிடம் கொஞ்சி விளையாடி கொண்டு இருந்தாள். தன்னுடைய சகோதரியாக இருந்தாலும் புதல்வர் அவள் அவர்களுடைய புதல்வர்களுடன் கொஞ்சி விளையாடுவதை பார்த்து கொண்டிருந்த வினதைக்கு போராமை ஏற்பட்டதாம். ஒரு விதமான கோபமும் அவர் அவளுக்கு வந்ததாம்.
புரி புரிதல் தன்மை அவளுக்கு இல்லை. அவ என்ன செய்றா, வினதையின் மனதில் தனது சகோதரிக்கு பிறந்த பாம்புகளைப் போல தனக்கும் வந்து அதே மாதிரி பிறந்துரும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சான், தனக்கு உருவான ரெண்டு கரு முட்டைகளில் ஒரு முட்டையை வந்து அவ வந்து அழிக்க அழிக்கிறதுக்கு முற்படுறான். பாம்புகள் பிறந்து விடுமோ என்று அச்சம் அவளுக்கு ரொம்ப அதிகமாகவும் என்ன செய்கிறான், அந்த அச்சத்தில் முட்டைகளின் ஒன்றை வந்து உடைக்கவும், முட்டையில் அவ உடைக்கும் போது பாதி பாதியாக உடஞ்சிருது. அதில் வந்து உடம்போடு, அதாவது பாதி உடம்போட மைந்தன் ஒருவன் வெளிப்பட்டான். வெளிப்பட்ட மைந்தனுக்கு மேல் பாதி உடம்பு கிடையாது. இதனால் கோபம் அடைந்த அந்த மைந்தன் சொல்கிறான், நீங்கள் வந்து நான் எப்படி என்னோட பாதி உடம்போடு நான் எப்படி உயிர் வாழ்கிறது, நான் வந்து இவ்வளோ அவலட்சணமாக பிறந்திருக்கேன். அதனால் அவன் ரொம்ப கோவப்படுறான். கோவப்பட்டுட்டு தாயை சொல்கிறான், கால்களும் எனக்கு இல்லை, சிறகுகளும் இல்லாமல் இருந்தன. ஆகவே அருணன் அவங்க அம்மாவை பார்த்து சாபமிடுறான், நீங்கள் ஒருத்தருக்கு வந்து அடிமையாக போகணும், என்னை இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சினம் கொண்ட அருணன் தன்னுடைய சித்தியான கத்ருவிற்கு அடிமையாக வேண்டும் என்று தாயாருக்கே சாபம் இட்டாராம். அதன் பின் வினதை மற்றொரு முட்டையை உடைக்காம பொறுமையுடன் காத்து கொண்டிருந்தான். அவள் அவசர புத்தியால் செய்த பலன் வந்து பாதி உடம்போட குழந்தை பெற்றெடுத்தான். அதனால அவ புரிஞ்சுக்கிட்டு இந்த குழந்தை பத்திரமா நம்ம பெற்று எடுக்கணும் அப்படின்னு தான் தவற உணர்றான். இப்படி இருக்க அருணன் இட்ட சாபமானது செயல்பட துவங்கியது. இவர்கள் அதாவது இவர்கள் முட்டையிட்ட காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் இணைந்து அமிர்தத்தை எடுப்பதற்காக கடலை கடந்து கடந்து கொண்டிருந்தனர். திருப்பார் கடல்ல அமிர்தத்தை கடைந்த பொழுது முதல் முதலில் வெளிவந்த எழில்மிகு தோற்றம் உடைய காண்போரை கவரும் தன்மை கொண்ட உச்சை சிரவம் உச்சை சிரவம் என்ற குதிரையை இந்திரன் என்ன செய்கிறாங்க, தனக்காக எடுத்துக்கொள்கின்றார். இந்த குதிரை வந்து எனக்கு வேணும் என்று. சகோதரிகளாக வாழ்ந்து வந்தாலும் கத்ருவும் வினதையும் குணத்தளவில் மாறுபட்டே காணப்பட்டார்கள். அதனால் கத்ரு தீய குணங்கள் நிரம்பியவளாகவே அவள் இருக்கிறாள். அவர் எப்பொழுதும் தனது சகோதரி வினதையின் மீது ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சியுடன் இருந்து வந்தாளாம்.
மனிதர்கள் முட்டையிட முடியுமா? சாசியப்ப முனிவர் பிரம்மதேவரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர். அவரிடம் இருந்த விசேஷமான மற்றும் விசித்திரமான சக்தியினால் அவருக்கு தேவையான பணிவிடைகளை மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகளும் செய்தனர். அவ்வாறு விலங்குகளும் தொண்டு புரிந்து வந்தன. சில பறவைகள் அவரிடத்தில் அவருக்கு உதவியாகவே அங்கே தங்கிட்டாங்க. அப்படி இருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்து வந்த பறவை இனத்தை சேர்ந்த வினதையும் பாம்புகளின் இனத்தை சேர்ந்த கத்ருவும் அடங்குவார்கள். இவர்கள் பறவை மற்றும் பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள். முட்டையிட்டே பிள்ளைகளை ஈன்று எடுத்தார்கள். ஒரு சமயத்தில் வினதை மற்றும் கத்ரு ஆகிய இருவரும் கடலோர பகுதியில் சென்று கொண்டு இருந்தனர். அப்பொழுது இந்திரனிடம் இருந்து வந்த உச்சைசிரவம், அதாவது உச்சை சிரவம் என்ற அழகான குதிரையை கண்டனர். அவர்கள் இருவரும் அந்த குதிரையின் அழகில் மெய்மறந்து நின்று கொண்டிருந்தனர். சமயத்தில் அருணன் இட்ட சாபம் செயல்பட தொடங்கியது. சகோதரர்கள் இருவரும் இடையில் அந்த குதிரையின் வால் என்ன நிறமாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்தது. சத்ரு அந்த குரு குதிரையின் வால் கருப்பு நிறத்தில் இருக்கின்றது என்று கூறினான். ஆனால் வினதையோ வால் வெள்ளை நிறத்தில் இருப்பதாக கூறினான். இருவருக்கும் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதத்தில் இரண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். சரி, நமக்குள்ளே எதற்கு வாக்குவாதம்? நாம் வந்து இனி வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நமக்குள் ஒரு போட்டி வைக்கலாம். நீ சொல்வது போல் குதிரையின் வால் கருப்பாக இருந்தால் நான் உனக்கு அடிமையாகி விடுகின்றேன். நான் சொல்வது போல் குதிரையின் வால் வந்து வெள்ளையாக இருந்த வெள்ளையாக இருந்தால் நீ நீ வந்து எனக்கு அடிமையாக வேண்டும் என்று சொல்கிறாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரும் சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி இருக்க வினதையை நோக்கி, நான் கூறுவது போல் குதிரையின் வால் கருப்பாக இல்லை என்றால் நீ எனக்கு அடிமையாக வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் வந்து ஒரு முடிவுக்கு வந்து சமாதானம் ஆகுறாங்க. இப்படி இருக்க இரண்டு பேரும் வந்து ஒப்பந்தம் ஆயிடுத்துங்களா? நீ கொடுக்கும் தண்டனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை நான்கு நான் அறிந்தது போலவே வால் கருப்பு நிறத்தில் இருக்குமானால் நான் அளிக்கும் தண்டனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிறாங்க. இந்த போட்டியில வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர் அடைந்தவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதே நிபந்தனை.
கத்ரு கூறினான். அதற்கு வினதையும் உடன்பட்டு, நீ கூறுவது போல யார் போட்டியில் தோல்வி அடைகின்றார்களோ அவர்கள் வெற்றி அடைந்தவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று கூறினான். வஞ்சனையுடன் சூதும் உருவமாக இருந்த கத்ரு தனது சகோதரியை அடிமையாக வைத்து கொள்ள இதுவே தகுந்த சமயமாகும் என்று எண்ணி தான் ஈன்ற பாம்பு புத்திரர்க புத்திரனை அழைக்கிறான். பாம்பு வருது, அவளோட குழந்தை. புத்திர பாம்பிடம் தனது சகோதரிக்கும் தனக்கும் நிகழ்ந்த போட்டியை சொல்றான். உன் தாயார் தோற்று தோல்வி அடைந்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று கேட்கிறான். அதுக்கு அந்த பா பாம்பு பு குமாரன் சொல்றா, அந்த பாம்பு தான் அதுக்கு வந்து குமாரர்களை நோக்கி, உம்முடைய தாய் இன்னொருவருக்கு விருப்பம் கொள்வீரா, அடிமையாவதை நீ விருப்பம் கொள்வீரா என்று கேட்கிறான். அதற்கு பாம்பு குமாரர்கள் தங்களுடைய தாய் எவருக்கும் அடிமையாக இருத்தல் எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்று கூறுறாங்க சொல்றாங்க. அதற்கு நீங்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும், ஆனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்குறாங்க. அதற்கு கத்ரு, நான் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டுமெனில் இந்திரனின் குதிரையாகிய உச்ச சிரவத்தின் வால் பகுதியில் நீங்கள் அனைவரும் தங்கியிருந்து தங்கியிருக்க வேண்டும் என்று கூறினார். அந் அந்த சமயம் நான் என் சகோதரியை அழைத்து வந்து அந்த மாதிரி காண் காண்பிப்பேன், குதிரையின் வால் கருப்பு நிறம் என்று. அவளிடம் குதிரையின் வால் பகுதி கருப்பு நிறம் என்று நான் காட்டி நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்கிறான். தன்னுடைய சூழ்ச்சியை தன்னுடைய குமாரர்களிடம் எடுத்துரைத்தாள். குமார குமாரர்களும் தனது தாய் சொன்னது போலவே குதிரையின் வால் பகுதியில் தங்கியிருந்தார்கள். அந்த சமயம் கத்ரு வினதை வினதையை அழைத்து வந்து, இப்பொழுது பார், குதிரையின் வால் கருமை நிறத்தில் இருக்கின்றதல்லவா என்று கூறினான். ஆம், குதிரையின் வால் கருமை நிறத்தில் தான் இருக்கிறதே. ஆகவே பந்தயத்தில் நான் தோற்றுவிட்டேன், நீதான் வெற்றியடைந்து விட்டாய், நான் இனிமேல் உனக்கு அடிமை என்று சொல்கிறார். அதன்படியே இன்று முதல் நான் உம்முடைய அடிமையாக இருக்கிறேன் என்று வினதை கூறினான். அருணன் இட்ட சாபமும் செயல்பட துவங்கியது. இந்த நேரத்தில் வினதை இட்ட மற்றொரு முட்டையிலிருந்து கருடன் பிறந்தார். தன்னுடைய சகோதரி என்று பாராமல் வினதையை பல துயரங்களிலும் கொடுமைகளையும் அனுபவிக்க வைத்தாள் கத்ரு. இந்த நிகழ்வதை பார்த்து கொண்டிருந்த கருடன் சிறு வயதிலேயே தாம் தாய் இவ்வளவு கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டிருந்த பாலகனான கருடன், ஏன் அம்மா நீங்கள் அவர்களிடம் அடிமையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டான். மேலும் அவர்கள் உங்களை சூழ்ச்சி செய்து ஏமாற்றி விட்டார்கள் அம்மா, நீங்கள் அவரிடம் மீண்டும் அடிமையாக இருக்கின்றீர்கள் என்று வினவினான். நாம் ஒரு முறை ஒரு சொல் நம்ம சொல்லி வாக்கு கொடுத்துட்டோம்னா அதை மீறக்கூடாது மகனே என்று தாய் சொல்கிறான். எப்பொழுதும் மீறி செயல்படக்கூடாது. நாம் ஒருத்தர்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை வந்திலிருந்து நம்ம மீறக்கூடாது என்றும் சொல்கிறான். நான் என் சகோதரியிடம் அடிமையாக வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றேன் என்று கூறினான். இவர்கள் இருவரும் தேவ பிறவிகள் அல்லவா, அதனால சத்தியத்திற்கும் உண்மைக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அடுத்த பதிவு, இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. அருமையாக சுவாரஸ்யமான இந்த பதிவில் அடுத்த பதிவு என்னன்னா, தாய்க்கு வந்து அடிமையாக இருக்கிறத வந்து அதோட சூழ்ச்சியை என்னன்றதை கருடர் வந்து கண்டுபிடித்து தன் தாய்க்கு உதவும் கருடர் அடிமையாக இருக்கும் தன் தாயை சூழ்ச்சியிலிருந்து விடுவித்து தன் தாயை அடிமையாக வாழ்வதிலிருந்து மீட்கும் கருடர். இதை பற்றி தான் அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். இனி வரும் பதிவுகள் ரொம்பவே சுவாரஸ்யமான பதிவுகள். ஒவ்வொ முதலே எடுத்தோன்னே க எடுத்தோடனே கடைசியில் நம்ம போகக்கூடாது. முதலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஏறி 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 கருட புராணத்தை ஒவ்வொரு பாகமாக நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடைசி பாகத்திற்கு போக முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.